அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னென்னா பிஎன்எஸ்எஸ். நம்ம ஏற்கனவே ஒரு இன்ட்ரோ கிளாஸ் வந்து பேசிக்காக ஜென்ரல் அவுட்லைன் வந்து கொடுத்துட்டோம். இன்றைக்கி சாப்டர் ஒன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சாப்டர் ஒனில் total number of section five இருக்குது. செக்ஷன் ஒன் டு ஃபைவ். இதில் என்னென்ன செக்ஷன்ஸ் வந்து எதை எதை பற்றி பேசுது அப்படிங்கிறத சிம்பிளாக மட்டும் பார்த்துருவோம். இதில் சாப்டர் ஒன் Preliminary சாப்டர். இந்த சாப்டர் வந்து இந்த ஆக்டில் மட்டும் இல்லாமல் எல்லா ஆக்ட்லேயுமே Preliminary சாப்டர் இருக்கும். அதில் தான் வந்து short title, extent and commencement அது ஜென்ரலாகவே செக்ஷன் ஒன்னில் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா ஷார்ட் டைட்டில்லாம் ஒன்றும் இல்லை, அந்த ஆக்டை வந்து நம்ம என்ன நேம் சொல்லி கூப்பிடணும் அப்படிங்கிறது ஷார்ட் டைட்டில். எக்ஸ்டென்ட் அப்படிங்கிறது இந்த ஆக்ட் வந்து எந்தெந்த ப்ரொசீடிங் எல்லாம் அப்ளிகபிள், எங்கெல்லாம் not applicable, இந்தியாவில் எந்த இடத்துலலாம் இதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க பண்ண மாட்டாங்க, அதை பற்றி இந்த எக்ஸ்டெண்டில் இருக்கும். அதுக்கப்புறம் கமென்ஸ்மெண்ட். கமென்ஸ்மெண்ட்டுங்கிறது இந்த ஆக்ட் வந்து எப்பத்துலேருந்து நடைமுறைக்கு வருது அப்படிங்கிற அந்த டேட் வந்து கமென்ஸ்மெண்ட். இப்போ இந்த பிஎன்எஸ்எஸோட ஷார்ட் டைட்டில் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாரதிய நாகரிக் சுரக்ஷ சங்கீதா. அதாவது this act May called அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அந்த ஆக்ட் ஷேல் கால்டுன்னு கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ இதை வந்து நம்ம வந்து பாரதிய நாகரிக் சுரக்ஷ சங்கீதா என்று அழைக்கப்படலாம். அதனால மேண்டேட்ரி கிடையாது. ஏன்னா நம்ம ஹைகோர்ட்டோட இந்த ஜஸ்டிஸ் ஆனந்த் ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இந்த ஐபிசி இது எல்லாத்தையும் நான் வந்து பழைய மாதிரியே நேம் வச்சு தான் கூப்பிட போகிறேன், நான் வந்து புதுசாக அந்த மாதிரி பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், பிஎஸ்ஏ அந்த மாதிரி நான் வந்து சொல்ல போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த ஆக்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் வரும்போது சொல்லியிருந்தார். இப்போ இந்த எக்ஸ்டெண்ட் இந்த ஆக்ட் வந்து எங்கெங்கெல்லாம் அப்ளிகபிள், அதாவது chapter nine, eleven and twelve இது மட்டும்தான் state of Nagaland and tribal areas, இந்த ஏரியாஸ்க்கு இந்த மூணு சாப்டர் மட்டும்தான் வந்து அப்ளிகபிள் இந்த பிஎன்எஸ்ல. மற்ற எந்த சாப்டருமே வந்து அப்ளை ஆகாது. அப்போ அங்கே என்ன சார் நம்ம வந்து ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு தனியாக வந்து ஆக்ட் வச்சுருக்காங்க. Rules of administration and police அப்படின்னு வச்சுருக்காங்க. இதில் ஸ்டேட் ஆஃப் நாகாலாந்து நமக்கு தெரியும், ஓகே இது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஸ்டேட்டு. ஆனால் ட்ரைபல் ஏரியாஸ் அப்படிங்கிறது எது எதை குறிக்கும் அப்படின்னா கான்ஸ்டியூஷனில் சிக்ஸ்த் ஷெடியூலில் பேரா டுவெண்ட்டியில் வந்து சொல்லியிருப்பாங்க. அது எல்லாமே வந்து ட்ரைபல் ஏரியாஸ் தான். ஆனால் அந்தந்த கன்சர்ன் ஸ்டேட் கவர்மெண்ட் நினச்சா அந்த நான் அப்ளிகபிள் ஏரியாஸ் கூட சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணி இந்த பிஎன்எஸ்எஸை வந்து அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் கமென்ஸ்மெண்ட், இந்த ஆக்ட் எப்போதுலேருந்து என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு வருது அப்படின்னா one seven two thousand twenty four நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் இந்த ஆக்டில் வந்து செக்ஷன் ஒன், அதுக்கப்புறம் உள்ளே வந்து சப்செக்ஷன், கிளாஸ், சப் கிளாஸ் அந்த மாதிரி பிரிச்சிருப்பாங்க. நம்ம எல்லாத்தையுமே இண்டிவிஜுவலாக மென்ஷன் பண்ணாமல் சிம்பிளாக எது எது என்ன சொல்லுதுன்னு மட்டும் பார்த்துருவோம். ஏன்னா அது சொல்லும்போது காம்ப்ளெக்ஸ் ஆகும், கன்ஃபியூஸ் ஆகும் நிறைய பேருக்கு. அதனால் இப்போ செக்ஷன் டூ டெஃபினிஷன் கிளாஸ் பார்க்கலாம். செக்ஷன் டூ சப்செக்ஷன் ஒன் ஸ்டார்டிங்கில் மட்டும் சொல்லிக்கிறேன். டூ சப்செக்ஷன் ஒன், அதுக்கப்புறம் கிளாஸ் ஏலேருந்து கிளாஸ் ஜெட் வரைக்கும் இருக்குது. டுவெண்ட்டி சிக்ஸ் டெஃபினிஷன்ஸ் இருக்குது இந்த ஆக்டில். ஃபஸ்ட்டு டெஃபினிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடியோ வீடியோ எலக்ட்ரானிக் மீன்ஸ். இப்போ அந்த ஆடியோ வீடியோ எலக்ட்ரானிக் மீன்ஸ்ங்கிறது பழைய சிஆர்பிசியில் இருந்துச்சான்னு பார்த்தா இல்லை, இது வந்து நியூலி ஆடட் ப்ரொவிசோ. இதில் வந்து ஆடியோ வீடியோ எலக்ட்ரானிக் மீன்ஸ், அதாவது நம்ம கம்யூனிகேஷன் டிவைசஸ் இப்போ வச்சுருக்கோம். அந்த கம்யூனிகேஷன் டிவைசஸை யூஸ் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம், இன்ஃபர்மேஷன் ஸ்டோர் பண்ணுவோம், ஃபோட்டோ வந்து கேப்சர் பண்ணுவோம், வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணுவோம். இது எல்லாமே வந்து ஆடியோ வீடியோ எலக்ட்ரானிக் மீன்ஸ் தான் வந்துடும். அதுக்கப்புறம் கிளாஸ் பி பெயிலு. பெயிலுங்கிறது ஒரு temporary release of the accused person. அது வந்து பெர்மனெண்ட் ரிலீஸ் கிடையாது. கேஸ் வந்து எய்தர் வந்து கன்விக்ஷன் ஆகலாம், இல்லை அக்யூட்டல் ஆகலாம். அப் அப்படி ஆகும்போது அவங்களுக்கு வந்து பெர்மனெண்ட்டாக ரிலீஸ் ஆகலாம், அப்படின்னா கன்விக்ஷன் கிடைக்கும். இந்த பெயில் பொறுத்த வரைக்கும் சாப்டர் தேர்ட்டி ஃபைவ்ல ஏ டு செட் டீல் பண்ணுவாங்க. இந்த பெயிலில் வந்து மொத்தம் பாண்ட், அதுக்கப்புறம் பெயில் பாண்ட் அப்படின்னு ரெண்டாக பிரிப்பாங்க. அது அடுத்தடுத்த கிளாஸஸில் இருக்குது. இந்த பெயில் பாண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா undertaking for release with surety. Surety condition வந்து ஜட்ஜஸ் இம்போஸ் பண்ணுவாங்க. அப்படி கண்டிஷன் இம்போஸ் பண்ணி நம்பர் ஆஃப் ஷூரிட்டி அவங்க வந்து ஸ்பெசிஃபை பண்ணுவாங்க. அத்தனை ஷூரிட்டிஸ் வந்து வரணும். அதுக்கப்புறம் வெறும் அதுக்கப்புறம் கிளாஸ் இ, இதில் வந்து பாண்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன பெயில் பாண்டுக்கும் பாண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, பெயில் பாண்டில் ஷூரிட்டி தேவை. இந்த பாண்ட் வந்து ஓன் பாண்ட், பர்சனல் பாண்ட். இதுக்கு வந்து ஷூரிட்டி தேவையில்லை. மேக்ஸிமம் பெயிலபிள் அஃபென்சஸில் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த ஓன் பாண்டை வாங்கிக்கிட்டு பெயிலபிள் அஃபென்ஸ் பண்ணவங்களை வந்து மேக்ஸிமம் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் எஃப் சார்ஜ். சார்ஜுங்கிறது குற்றச்சாட்டு. அதாவது கிரிமினல் லாஸில் பிஎன்எஸ்ஸாக இருக்கலாம், இல்லை எனி அதர் ஸ்பெஷல் ஆக்ட், அது கீழே பீனல் லாஸில் மட்டும்தான் வந்து சார்ஜஸ் வந்து ஃப்ரேம் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு சார்ஜ் வந்து ஒரு செக்ஷன் கீழே இருக்கலாம், அப்படின்னா மோர் தென் ஒன் செக்ஷன் கீழே கூட சார்ஜ் வந்து ஃப்ரேம் பண்ணலாம். அதுக்கப்புறம் class G cognizable offence, non cognizable offence. இது நம்ம ஏற்கனவே இன்ட்ரோ கிளாஸில் பார்த்துட்டோம். பார்க்காதவங்க அதை கொஞ்சம் பார்த்துருங்க. கிளாஸ் ஹெச் கம்ப்ளைண்ட். கம்ப்ளைண்ட்டுங்கிறது டேரெக்டாக நம்ம மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கொடுக்குறது. அது வந்து ஓரலாக இருக்கலாம், அப்படின்னா ரிட்டனாக இருக்கலாம். இது மட்டும்தான் கம்ப்ளைண்ட். நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறது information. Class E class E electronic communication. இதுக்கு முன்னாடி கிளாஸ் ஏல நம்ம பார்த்தோம் ஆடியோ வீடியோ எலக்ட்ரானிக் மீன்ஸ் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷனுங்கிறது எலக்ட்ரானிக் டிவைஸை வச்சு கம்யூனிகேட் பண்ணுறது தான் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன். அது வந்து என்ன வேணாலும் நம்ம வந்து கம்யூனிகேஷன் பண்ணலாம். பிக்சராக இருக்கலாம், வீடியோஸாக இருக்கலாம், டெக்ஸ்ட்டாக இருக்கலாம், எல்லாமே இதில் வந்து இன்க்ளூட் ஆகும். அதுக்கப்புறம் கிளாஸ் ஜே ஹைகோர்ட். ஹைகோர்ட்டுங்கிறது அந்த டெசிக்னேட்டட் ஹைகோர்ட் தான். ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு, அதுக்கப்புறம் நம்ம புதுச்சேரிக்கு ரெண்டுக்குமே சேர்த்து மெட்ராஸ் ஹைகோர்ட், அந்த மாதிரி டெசிக்னேட்டட் ஹைகோர்ட் தான் இது ஹைகோர்ட்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் கே இன்கொயரி. இன்கொயரிங்கிற நம்ம இந்த கிரிமினல் ப்ரொசீடிங் வந்து ஃபோர் டைப்பாக பிரிப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதில் செகண்ட் ஒன்று தான் வந்து இந்த இன்கொயரி. இன்கொயரிங்கிறது மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் வாரண்ட் கேசஸில் காப்பீஸ் கொடுக்குறது, இந்த கொஸ்டினிங், இந்த மாதிரி ஸ்டேஜஸ் எல்லாமே இன்கொயரி. ட்ரையல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ப்ரொசீடிங்குமே இன்கொயரி தான். Class L investigation. இன்வெஸ்டிகேஷன்னா collection of evidence. அது யார் பண்ணுவாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிஸ். அது போலீஸாக இருக்கலாம், சிபிஐயாக இருக்கலாம். அதுக்கப்புறம் ஜுடிஷியல் ப்ரொசீடிங். ஜுடிஷியல் ப்ரொசீடிங்னா எவிடன்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணுறது தான் ஜுடிஷியல் ப்ரொசீடிங். லோக்கல் ஜூரிஸ்டிக்ஷன், அதாவது ஒரு கோர்ட்டுக்குன்னு தனியாக ஜூரிஸ்டிக்ஷன் வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. அது இந்த ஆக்டில் local jurisdiction of the magistrate அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த மேஜிஸ்ட்ரேட்டோட அதிகார வரம்பு எது எந்த அளவுக்கு இருக்கோ அதுதான் வந்து லோக்கல் ஜூரிஸ்டிக்ஷன் நம்ம வந்து எடுத்துக்கணும்.
Class B notification. நோட்டிஃபிகேஷனுங்கிற வார்த்தை வந்து செக்ஷன் ஒன்லேயே நம்ம பார்த்தோம். அதாவது இந்த ஆக்ட் வந்து எப்போ வந்து கமென்ஸ்மெண்ட் ஆகும் அப்படிங்கிறத சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அஃபிஷியல் கெசட்டில் கொடுத்து என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அதுதான் வந்து நோட்டிஃபிகேஷன். அஃபென்ஸு. அஃபென்ஸுங்கிறது இந்த ஆக்டு கீழே ஒன்று ஆக்டாக இருக்கலாம், செய்யக்கூடாத ஒரு செயலை செஞ்சால் அஃபென்ஸு, செய்ய வேண்டிய ஒரு செயலை வந்து செய்யாமல் ஒமிட் பண்ணாலும் அது அஃபென்ஸு. அதுக்கப்புறம் class R officer in charge of police station. இது இந்த ஆக்ட் ஃபுல்லாகவே officer in charge of police station அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் அந்த மாதிரி கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ officer in charge of police station அப்படின்னா above the rank of constable, அதாவது எஸ்ஐ கேடர்லேருந்து அதுக்கு மேலே இருக்க எல்லாருமே வந்து officer in charge of police station தான், டிஜிபி வரைக்குமே. S R officer in charge of police station. இதில் வந்து இந்த ஆக்ட் ஃபுல்லாகவே வந்து sub inspector of police, constable, inspector, S P, D S P அந்த மாதிரி வந்து ஸ்பெசிஃபை பண்ணாமல் நிறைய இடங்கள்ல officer in charge of police station அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. Officer in charge of police station அப்படின்னா above the rank of constable, constable படிநிலைக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து officer in charge of police station தான், including D G P. Class S place. பிளேஸுங்கிறது ஒரு லேண்டை மட்டும் குறிக்காது. பிளேஸுங்கிறது ஒரு பில்டிங், வெசல், எதா வேணா இருக்கலாம், அது எல்லாமே வந்து பிளேஸ் தான். Police report. Class D police report. Police ரிப்போர்ட்டுங்கிறது investigation வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட்னு சொல்லுவாங்க நடைமுறையில். இந்த ஆக்டில் வந்து ஃபைனல் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா போலீஸ் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. Class U police station. Police ஸ்டேஷனுங்கிறது எந்த ஒரு பில்டிங், எந்த ஒரு பிளேஸாக வேணா இருக்கலாம். ஆனால் அதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி டிக்ளேர் பண்ணியிருப்பாங்க, இது வந்து போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. Class V public prosecutor. Public prosecutor வந்து செக்ஷன் எயிட்டீனில் தனியாகவே அவங்கள பற்றி, அவங்களோட எலிஜிபிலிட்டி என்ன, எவ்வளோ வந்து அவங்க ப்ராக்டிஸில் இருந்திருக்கணும், யார் வந்து அவங்கள அப்பாயின்ட் பண்ணுவாங்க, எல்லாமே வந்து செக்ஷன் எயிட்டீன் பார்க்கும்போது பார்க்கலாம். அவங்களுக்கு மேலே வந்து டைரக்டரேட் ஆஃப் ப்ராசிக்யூஷன் இருக்கும், அது எல்லாமே எயிட்டீன் நைன்டீன் டுவெண்ட்டியில் பார்க்கும்போது பார்க்கலாம். அதுக்கப்புறம் கிளாஸ் டபிள்யூ சப்டிவிஷன். சப்டிவிஷனுங்கிறது ஒரு டிஸ்ட்ரிக்டோட சப்டிவிஷன். அதாவது இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டோட சப்டிவிஷன் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து தாலுக்கா இருக்கலாம், அது கீழே உள்ள இருக்கக்கூடிய ரெவன்யூ பிளாக்ஸாக வந்து பிரிப்பாங்க சப்டிவிஷன். அப்படி இல்லை அப்படின்னா செஷன்ஸ் டிவிஷனை தனித்தனியாக பிரிப்பாங்க, அது சப்டிவிஷனாக பிரிப்பாங்க. அது இல்லாமல் இந்த கிளாஸ் கொடுப்பாங்க. Class X summons case. இது நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தோம், சம்மன்ஸ் கேஸ்னால் என்ன, வாரண்ட் கேஸ்னால் என்ன அப்படின்ட்டு. இது வந்து கிளாஸ் எக்ஸ்லேயும் கிளாஸ் ஜெட்லேயும் கொடுத்துருப்பாங்க. சம்மன்ஸ் கேஸ்னால் நம்ம எல்லாருக்குமே தெரியும், less than two years offence இருக்கக்கூடிய summons case, more than two years offence till death, அது எல்லாமே வந்து வாரண்ட் கேசஸில் வந்துடும் அண்ட் செஷன்ஸ் கேசஸில் வந்துடும். அதுக்கப்புறம் கிளாஸ் ஒய் விக்டிம். விக்டிம்ங்கிறவங்க வந்து ஏதோ ஒரு இழப்பை வந்து சந்தித்தவங்க, அவங்க அவங்க சந்திச்சதுனால அவங்களோட டிபெண்ட்டுக்கும் அது வந்து இழப்பாக தான் இருக்கும். அதனால் victim includes dependents also. Section two அவ்வளோதான். அதுக்கப்புறம் section three construction of references. அதாவது இந்த ஆக்டில் வந்து மேஜிஸ்ட்ரேட்டுங்கிற வார்த்தை இருக்கும், டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் இருக்கும், அதுக்கப்புறம் சப் டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட் இருக்கும். இது எல்லாமே வந்து வேறு வேறு ஆள். மேஜிஸ்ட்ரேட்டுங்கிறது ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை மட்டும்தான் வந்து மீன் பண்ணும். அதுக்கப்புறம் சப் டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட் இவங்க வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய தாசில்தார், ஆர்டிஓ அந்த மாதிரி கேடரில் இருக்கக்கூடியவங்க. டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுங்கிறவங்க கலெக்டர். இது சொல்லக்கூடிய செக்ஷன் வந்து செக்ஷன் த்ரீ. இவங்களுக்கு வந்து பெனால்ட்டி பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய பவர் இருக்கான்னு கேட்டால் இல்லை. அதுக்கப்புறம் செக்ஷன் ஃபோர், அதாவது இந்த பிஎன்எஸ் வந்து பிஎன்எஸ்ல இருக்கக்கூடிய அஃபென்ஸ் வந்து நம்ம ட்ரையல் நடத்த போகிறோம் அப்படின்னா அந்த ப்ரொசீஜர் எல்லாமே இதை ஃபாலோ பண்ணி தான் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்பெஷல் ஆக்ட் ஏதாவது இருக்குது, அதுக்கடுத்த செக்ஷன் சேவிங் கிளாஸ் கொடுத்துருப்பாங்க. ஸ்பெஷல் ஆக்ட் இருக்குது அப்படின்னா அதில் ஸ்பெஷல் ப்ரொசீஜர்ஸ் இருக்கும். அப்படி ஸ்பெஷல் ப்ரொசீஜர்ஸ் இருக்கும் அப் அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்பெஷல் ஆக்டில் என்ன ப்ரொசீஜர் இருக்கோ அதை தான் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நமக்கு தெரியும் special law always overrides the local law. அதனால் அந்த ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணணும். அதுக்காக அந்த சேவிங் கிளாஸ் வந்து செக்ஷன் ஃபைவ்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து போக்சோ ஆக்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்குன்னு இந்த ரெக்கார்டிங் ஆஃப் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு தனி ப்ரொவிஷன் இருக்குது, ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட், இதுக்கெல்லாம் வந்து அதுக்குன்னு தனித்தனி ப்ரொசீடிங் இருக்குது. இப்போ இந்த பிஎன்எஸ்எஸ்க்கும் இந்த ஜேஜே ஆக்ட்டுக்கும் ஒரு கான்ஃப்ளிக்ட் வருது அப்படின்னா நம்ம வந்து ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய இந்த ஜேஜே ஆக்ட் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். Thank you guys.
தேங்க்யூப்பா.